ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி முறுக்கு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தீபாவளி வரப்போகுது இல்லையா? தீபாவளினாலே முதல்ல நமக்கு ஞாபகம் வர்றது முறுக்கு தான். அப்புறம் வேலைக்கு போகிற லேடிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த உளுந்தை வறுத்து ரைஸ் மில்லில் போய் கொடுத்து அரைச்சி செய்கிறதுக்கெலாம் டைம் இருக்காது அவங்களுக்கு. அவங்களுக்கான ஈஸியான ரெசிபி தான் இது. கடையில் கிடைக்கிற ரெடிமேட் பச்சரிசி மாவை வாங்கி வீட்டிலேயே உளுந்தை வேக வச்சு எப்படி முறுக்கு செய்கிறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். இது வந்து நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இது நல்லா கழுவிட்டு இதில் முந்நூறு மில்லி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்றுக்கு மூணுன்ற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இது நல்லா நம்ம கழுவிட்டு ஊற வச்ச தண்ணி தான். அப்படியே இந்த தண்ணியிலே வேக வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா மாவாக வெந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து இதை நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துடணும். இப்படியே மசிச்சு போடலான்னு போட்டிங்கன்னா ஒன்று ரெண்டு இடத்துல அப்படி நின்றுச்சுன்னா நமக்கு வந்து மாவு புளியும் போது கஷ்டமாக இருக்கும். இதை நல்லா ஆற விட்டுட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து இது நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடாதீங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது எல்லா பக்கமும் சுற்றி வர்றதுக்காக தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் மாவு பிசைய போகிறோமோ நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்து அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மீதம் இருக்கிற உளுந்தையும் இதே மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதுலேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இது எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் சேர்த்துருங்க. இந்த உளுந்தை வந்து அப்படியே வச்சோன்னா மிக்சி ஜாரில் காஞ்சிச்சுன்னா ஒட்டிக்கு ரொம்ப எடுக்க வராது. அதனால் ஃபஸ்ட்டு நான் ஜாரை கழுவி வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நானூறு மில்லி அளவுக்கு நானூறு கிராமுக்கு நம்ம வந்து பச்சரிசி மாவு சேர்க்க போகிறோம். இது வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க மாவு தான். நீங்கள் கடையில் கிடைக்கிற ரெடிமேட் மாவு வாங்கிக்கிறலாம். நூறு கிராம் உளுந்துக்கு நானூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு இதிலே நல்லா சலிச்சு எடுத்துருங்க. எப்போவுமே நம்ம மாவு வந்து வீட்டில் ஸ்டாக் வச்சுருந்தாலும் சரி, கடையில் வாங்கினாலும் சரி, நீங்கள் சலிச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. நல்லா கையில் கசக்கிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த உப்பு, ஓமம், எள்ளெல்லாம் எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். பிரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெயை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். சூடு பண்ண எண்ணெயை சூடாகவே இதில் சேர்த்துருங்க. அப்படியே கொதிக்க கொதிக்க சேர்த்திங்கன்னா ஒரு பொருள் சவுண்டு வரும். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாக இருக்கும் இல்லையா, அப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கையை போட்டு பிசைய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து தண்ணி ஊற்ற வேணாம். அந்த உளுந்தில் இருக்கிற தண்ணியே நமக்கு சரியாக வரும். பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இது வந்து ரொம்ப கல் மாதிரி இருக்கக்கூடாது. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி தெளித்து தெளித்து பிணைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது காயாத அளவுக்கு நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ முறுக்கு அச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். அச்சுலலாம் நான் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. நான் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெயும் சூடு பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். இப்போ இதெல்லாமே போட்டு செட் பண்ணிவிட்டு மூணு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே கரண்டியில் ரவுண்ட் ரவுண்டாக நம்ம புழிஞ்சுக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி கரண்டியில் புழிஞ்சுக்கோங்க. இல்லை நான் எண்ணெயில் டேரெக்டாக புளிவேணா நீங்கள் எண்ணெயில் நேராக கையில் படாத அளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு கரண்டியில் புழிஞ்சு காமிக்கிற பாருங்கள். கரண்டியில் ஒரே ரவுண்டு சேஃபாக எந்த அளவுக்கு உங்களுக்கு கனமாக வேணுமோ அந்த அளவுக்கு புழிஞ்சு எடுத்துருங்க. மாவு இலக்கமாக இருந்தால் நமக்கு புளியறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ இது புழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சான்னு செக் பண்ணலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பாருங்கள். நல்லா சுறு சுறுன்னு மேலே வரணும். அப்போ தான் வந்து கரெக்டாக எண்ணெய் காஞ்சிருக்குன்னு அர்த்தம். எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் நமக்கு முறுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ நான் வந்து உங்களுக்கு இதுலேயும் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். டேரெக்டாக நீங்கள் புளியறதா இருந்தால் இந்த மாதிரியும் அதிலே புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு அச்சுக்கு இத்தனை முறுக்குன்னு கணக்கு இருக்கு இல்லையா? மூணு முறுக்கு வந்துச்சுன்னா அந்த மூணு இடத்துல புழிஞ்சுக்கோங்க. பெருசாக புளியறதா இருந்தால் ரெண்டாக புழிஞ்சுக்கோங்க ஒரு அச்சில் மாவு எடுத்து. பாருங்கள், நல்லா நுரை பொங்கி திரும்ப நுரை அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். அப்போ தான் வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். நல்லா சுறு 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 நிறையா பொங்கி வந்து அடங்கிருச்சு பாருங்கள். இப்போ வெந்திருக்கு. இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரியே எல்லா முறுக்கையும் நம்ம கரண்டியில் சுற்றி சுற்றி வச்சுட்டு போட்டு போட்டு எடுத்துடலாம். அடுப்பை வந்து ஏற்றி இறக்க எதுவுமே செய்ய வேணாம், இப்படியே வச்சுக்கோங்க. ஒரே சூடாக இருந்தால் தான் நமக்கு வந்து முறுக்கு ஒரே மாதிரி வெந்து வரும். இப்போ அப்படியே வச்சு போட்டு போட்டு எடுத்துடலாம். இப்போ எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம எல்லா முறுக்குமே சுட்டு எடுத்துட்டோம் பாருங்கள். சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இப்போ இது எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு பார்ப்போமா? கையில் வச்சு உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா சூப்பராக முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வச்சு அமுக்குனிங்கன்னா உடையும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். ஈஸியான மெத்தடில் எப்படி முறுக்கு செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா உளுந்தை வறுத்து அரிசியை கழுவி காய வச்சு என்ன அளவுகளில் உளுந்து அரிசி சேர்க்கணுன்ற ஃபுல் ரெசிபி வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க அந்த மெத்தட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான உளுந்து முறுக்கு சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.